இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். மயக்கத்தில் இருந்த Tamil தன்னால் காரோட்ட முடியாத நிலையிலும் தங்களது நிகழ்ச்சிக்கு போக வேண்டும் என்ற ஓர்மத்தினில் காரினை ஓட்டி வந்த Tamil ஒரு கட்டத்தில் பிரேக்கினை அழுத்தி வேகத்தினை குறைப்பதற்கோ அல்லது பாதையின் ஓரமாக நிற்பாட்டுவதற்கோ முயலுகையில் ஒரு மண் கும்பத்தில் மோதி விபத்துக்குள்ளானாள். அதனால் தமிழின் தலையானது ஸ்டியரிங் வீலில் மோதுண்டு மயக்கமுற்றாள். இதனை கண்டவர்கள் ஆம்புலன்ஸினை வரவழைத்து பக்கத்தில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதித்தார்கள். ஆனால் அந்த நேரம் வந்த ஆட்டோவை மறித்து ஏறியது அம்மாளாச்சியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த தெய்வத்தின் முன்னால் அம்மு தன் மகளுக்காக கோவிலில் வேண்டிக் கொண்டிருக்கின்றாவோ என்னவோ. தெய்வம் தனது பிள்ளை தமிழுக்காக போக மாட்டாவா என்ன? குறுக்கு மூளையானது எப்படியெல்லாம் வேலை செய்யும் என்று எப்பவும் கண்ணுக்குள் எண்ணெய் விட்ட வண்ணம் இருக்க வேண்டும். தானும் சிபியும் எவ்வளவு உள்ளாந்தமாக இருக்கின்றோம் என்று அங்கு வந்தவர்கள் அறியட்டும் நம்பட்டும் என்று ஆட்டமாடும் சம்யுக்தா. என்னக்கா இங்கே நிற்கிறீங்கள் என்று Tamil கேட்டுவிட்டு அவர்களுக்கு சிபிஐயை காட்டினாள். வெட்கமுற வைத்து அனுப்பப்பட்டாள் சம்யுக்தா. தமிழை ஒதுக்கிவிட்டு சம்யுக்தாவை ஆஃபீஸுக்கு கூட்டிச் சென்ற சிபி தமிழுக்கான அங்கீகாரம் ஒன்றினை கொடுப்பதற்காக ஜனாமா எடுத்த முடிவிற்கான பத்திரத்தினை கிழித்தறிந்தான் சிபி. இதெல்லாம் பார்த்தால் தமிழை பழிவாங்குவது போல இருந்தாலும் இவையெல்லாம் சம்யுக்தாவிற்கு சிபி வைக்கும் செக்கென்று ஒரு பக்கமாக நினைக்கத் தோன்றுகின்றது. திட்டம் போட்டு ஜனாமாவை விழுத்திவிட வந்த குறிஞ்சி Tamil போட்ட வலையினுள் மாட்டி தனது டெண்டரை கோட்டை விட்டு விரலினை சூப்பிக்கொண்டு வெளியில் போக வைக்கப்பட்டான். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தீமை நினைப்பவர் தீஞ்சே போவர். மற்றவர்களின் வாழ்க்கையினை அழிக்க நினைப்பவர் தங்களது பரம்பரைக்கே தீயினை மூட்டுகின்றனர் என்று புரியும் சமயம் தீ அவர்கள் அனைவரையும் விழுங்கிவிடும். இதைத்தான் இங்கே குறிஞ்சிநாதனின் வாழ்க்கையிலும் கணேசனின் வாழ்க்கையிலும் பார்க்கப் போகின்றோம், பார்த்து கொண்டும் இருக்கின்றோம். எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதில் ஒன்றிலிருந்து மீள வேண்டாமா என்று கூட சிந்திக்காமல் இனி அடுத்த திட்டம் என்ன, இவர்களை எவ்வாறு கவிழ்க்கலாம் என்று சிந்தித்தால் குறிஞ்சியையும் கணேசனையும் உதாரணமாக நினைத்தால் போதும். இப்பவும் சம்யுக்தா தனது ஆட்டத்தினை தொடர்கின்றார். Tamil அவளை எச்சரித்த பின்பும் சிபி தன்னுடன் பிரத்யேகமாக அசிங்கமாக கதைக்கின்றான் என்று தானே நடித்ததனை எல்லோருக்கும் அவள் அப்படி குணம் படைத்தவள்தான் என்று உடைத்தறிந்தாள் Tamil.
ஆனாலும் வெட்கமில்லாமல் ஜனாமாவின் வீட்டினுள்ளே உலாவுகின்றாள் என்றால் அதற்கு சிபியின் ஆதரவுதானே காரணம். இப்படி கேவலமாக சிபியுடனான தப்பான உறவு இருக்கிறது என்பதனை மீண்டும் மீண்டும் சம்யுக்தா செய்வதனால் உண்மையாகிவிடும் என்ற சத்துவத்தினை நம்பி பிழப்பை நடத்துகின்றாள் போலும். வழமை போல ஆபீஸுக்கு வழிகிட்டு நின்ற தமிழை தூக்கி எறிந்துவிட்டு சம்யுக்தாதான் இனி தனக்கு செக்ரட்டரி என்று கூட்டிக் கொண்டு போன சிபிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று ஜனாமா எடுத்த முடிவிற்கு எதிர்த்து நின்றான் சிபி. சம்யுக்தா Tamil யார் என்று தனது மூளையில் ஏற்றிக்கொள்ளாமல் நீ இங்குள்ள கழுவி துடைக்கின்ற வேலைகளை பாரு என்றும் உனக்கு கொஞ்சம் கூட சம்பளம் கூட்டித் தரும்படியும் சிபியிடம் தான் சிபார்சு செய்கிறேன் என்றும் ஒரு சென்சும் இல்லாமல் சொல்லுகின்றாள் சம்யுக்தா என்றால் சிபி இவளுக்கு தாலி கட்டியிருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் ஒன்று, சிபி சம்யுக்தாவிற்கு செக் வைப்பதற்காகத்தான் இதெல்லாம் செய்கின்றான் என்றால் சிபி தமிழை துன்புறுத்தக்கூடாது. இவர் மற்றவர்களையெல்லாம் துன்பப்படுத்துவாராம், இறுதியில் இதுதான் எனது சூட்சுமம் என்றும் உண்மையினை கண்டுபிடிப்பதற்கு நான் எடுத்த இரகசிய திட்டங்கள் என்றதும் எல்லோரும் சிபியை கட்டி அணைத்து மிக்க நல்லது சிபி என்றும் சூப்பர் சூப்பர் என்றும் புகழாரம் சூட்டுவார்களாக்கும். ஆனால் இப்படி செய்வதற்கு சிபி ஒருவரையும் காயப்படுத்தாமலும் நோகப்படுத்தாமலும் அமைதியாக தன் பாட்டிற்கு காரியத்தினை நகர்த்துவதனை விட்டுவிட்டு எல்லாரையும் வேதனைப்படுத்திவிட்டு வெல்டன் சிபி என்று பாராட்டு பெறுவாராம். இதெல்லாம் ஒரு கெட்டித்தனம் என்றா சொல்ல முடியும்? ஆனால் தமிழேன் ஒன்றும் சொல்லாமல் இருக்கின்றாள் என்றுதான் புரியவில்லை. இங்கு Tamil ஜனா ஃபுட்ஸில் ஒரு எம்ப்ளாயி தான், அதைவிட வேறொன்றும் இல்லை. ஆனால் இப்போ சிபியை கல்யாணம் பண்ணிவிட்டாய் என்பதற்காக தமிழுக்கும் இந்த ஜனா ஃபுட்ஸ் ஒட்டியிருக்கின்றது என்ற ஒரு எழுத்தும் இல்லை. ஆனால் Tamil சட்டப்படி சிபியின் மனைவி, அவளுக்கு எல்லா உரிமையும் உண்டு. இதில் எல்லாம் என்ற சொல்லுக்கு சிபிக்கு அர்த்தம் தெரியாததென்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் தமிழின் அதிகாரத்தின் சக்தியினை காண்பிப்பதற்கு Tamil ஆஃபீஸுக்கு போக வேண்டுமென்றில்லை. வீட்டிலிருந்தே Tamil சிபியையும் சம்யுக்தாவையும் ஏன் வாலாட்டின எல்லாரின் வாலையும் நறுக்க முடியும். இதனை தமிழினி செய்வாளா? அலுவலகத்தில் வைத்து தமிழை கையெழுத்து போட வேண்டாம் என்று சிபி மறுத்தால் ஜனாமாவின் பங்கு இந்த கொம்பனியை பொறுத்தமட்டில் என்ன என்றும் சிபிக்கு விளங்கவில்லை. சிபியையோ ஜனாமா நினைத்தால் காலி பண்ணலாம். இது கூட சிபிக்கு தெரியவில்லையே. இது ஒன்றும் செய்யாமல் ஃபைனான்ஸ் அத்தாரிட்டி அல்லது அதன் எல்லா கட்டுப்பாடுகளும் தமிழின் கையில் ஒப்படைக்கப்பட்டால் ஜானுவின் எல்லா கொம்பனிகளுக்கும் தமிழை பொறுப்பாக்கினால் சிபியாலோ எவராலோ ஒரு ஆணியையும் பிடுங்க முடியாமல் போய்விடும். ஆப்புக்குள்ளே வாலகப்பட்ட குரங்கின் நிலையில் தான் போய் முடியும். அதற்குத்தான் என்னை அந்த நிலைக்கு கொண்டு போ ஜானு என்று சிபி அடம்பிடிப்பதாக தெரிகின்றது. Tamil வீட்டிலிருந்தே ஜனாமாவின் எல்லா கொம்பனிகளுக்கும் சைனிங் ஆத்தாரிட்டியுடன் ஃபைனான்ஸ் கட்டுப்பாட்டுடன் ஜனாமா பொறுப்பு கொடுத்து ஆன்லைன்லேயே எல்லா வேலைகளுக்குமான பவரையும் ஜனாமா கொடுத்தால் எவராலும் என்னதான் செய்ய முடியும்?
இதுதான் இனி நடக்கப் போகின்றது. பார்ப்போம். இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.